வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், ஸோ வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கணும், ஸோ ஒரு 4 பேருக்கு குறைந்த முதலீட்டில் வேலை கொடுக்கணும், ஸோ நம்ம யாருக்கிட்டையும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிற அனைவருமே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ இது உங்களுக்கான ஒரு வீடியோ. என்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், எது எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு பலவிதமான டவுட்ஸ் இருக்கும். ஸோ லாஸ் ஆகிற மாதிரி தொழில் நம்ம ஸ்டார்ட் பண்ணவே கூடாது அப்படின்றதுல நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிக்கோளாக இருப்பீங்க. ஸோ எதெல்லாம் வந்து லாஸ் ஆகாத தொழில், எப்பயும் இருந்தாலே ப்ராஃபிட் வரக்கூடிய தொழிலை கொடுக்குறது தான் இந்த ஆர்எஸ் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி என்னென்ன தொழில்களை கொடுக்குறாங்க அண்டு A to Z இதில் எவ்வளோ லாபம் வரும் அப்படின்றத முழுமையாக பார்க்குறக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிவாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு. ஸோ என்னென்ன தொழில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே வந்து பைபேக்கிங்காகவும் கொடுக்குறாங்க, நீங்கள் ஹோனாக சேல் பண்ணுற மாதிரியும் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயாரிக்கக்கூடிய பொருள் தாங்க. ஸோ பேப்பர் கப் தயாரிக்கிறது, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, கற்பூரம் தயாரிக்கிறது, அகர்பத்தி தயாரிக்கிறது, அதே மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் கப்பு தயாரிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தொழிலில் தந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த பொருட்கள் சொன்ன பொருட்கள் அனைத்துமே நீங்கள் ஹோனாகவே வந்து சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டாக இருக்கக்கூடிய பொருள் தாங்க. ஏன்னா இப்போ கல்யாண ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே இது அதிக அளவில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாம்பழம் ஒரு 4 கடை பிடிச்சிங்கனாவே போதும். ஸோ மார்க்கெட்டிங் அப்படின்றது நீங்களே சிம்பிளாக பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டிங்லாம் வராதுப்பா, நான் தயார் பண்ணி கொடுக்குறேன், அதுக்கான வாங்குகிற இடம் இருக்கிற கம்பெனியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த கம்பெனி கூட ஏகப்பட்ட கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா டைஅப் வச்சுருக்கிறதுனால நீங்கள் தயார் பண்ணி கொடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான machines, raw material A to Z இந்த கம்பெனியை வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த தொழில் பண்ணுறது மூலமாக இதை வந்து நீங்கள் பெரிய அளவில் வந்து பிஸ்னஸாக நீங்கள் ரன் பண்ணலாம். எந்த ஒரு பிஸ்னஸுமே ஃபஸ்ட்டு சிம்பிளாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ரன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆள் செய்யக்கூடிய மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய கம்பெனியாக செய்யக்கூடிய மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. இதுக்கான ரா மெட்டீரியல் டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கான சேல்ஸு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, சூப்பராக வந்து சேல்ஸும் ஆகும். ஸோ இதை வந்து நீங்களாக ஓனாகவும் சேல் பண்ணிக்கலாம். மாதம் கிட்டத்தட்ட 50,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா லாபமே சம்பாதிக்கக்கூடிய அருமையான தொழில்கள்லாம் இவங்கக்கிட்ட கைவசம் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உடனடியாக இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இவங்க கிட்ட இருக்கிற அனைத்து வகையான பிஸ்னஸுமே வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கோ நீங்கள் அதை எடுத்து உடனடியாக ஆரம்பிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இன்வெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும் ப்ராஃபிட் எடுக்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் ஒரே ஒரு வாரத்திலேயே உங்களுக்கான இன்கம்மை நீங்கள் இதில் எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் தயார் பண்ணி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் தான் ஆகும். ஸோ வாரம் வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் தர கடைங்க நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஓனாக சேல் பண்ணுறப்ப லாபமும் இன்னும் அதிகரிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமோ உடனே கால் பண்ணுங்க. உங்கள் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆக சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுக்கோங்க, கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான job இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.